வணக்கம். kanimozhi அவர்களை கையை பிடித்து தங்களுடைய வீட்டிற்கு அழைத்து சென்ற தூத்துக்குடி பெண்கள், நெகிழ்ந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் அங்கே மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. அதன்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நெல்லைக்கு ஏற்கனவே சென்று மீட்பு பணிகளை மேற்கொண்டார். அமைச்சர்கள் உடனே நெல்லைக்கு புறப்பட வேண்டும், தென்மண்டல எம்பிக்கள் தென் தமிழ்நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்களும் தென் மாவட்டங்களுக்கு சென்று மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். இன்னொரு பக்கம் டெல்லியில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்டிருந்த kanimozhi MP அவர்கள் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிந்தவுடன் டெல்லியிலிருந்து அவசர அவசரமாக தூத்துக்குடிக்கு புறப்பட்டு வந்தார் kanimozhi MP அவர்கள். அதன்படி புயல் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே kanimozhi MP அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுதிகளுக்கும் மூலை முடுக்கெல்லாம் சென்று களப்பணியில் ஈடுபட்டார் கனிமொழி அவர்கள். இப்போதும் கூட விடாமல் மீட்பு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். சுமார் ஒன்றரை வாரம் ஆகியும் கூட அவர் களத்திலே இருக்கிறார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் எம்பி கனிமொழி அவர்கள் மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கை ஒன்று கவனம் பெற்றுள்ளது. அதாவது தூத்துக்குடியில் ஒரு பகுதியில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதிக்கு kanimozhi MP அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள சென்றிருக்கிறார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் சேர்ந்து கனிமொழி அவர்கள் கையை பிடித்து உரிமையாக தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். பல பெண்கள் சேர்ந்து உரிமையாக அவரின் கையை பிடித்து அழைத்துச் சென்றனர். இந்த ஒரு நிகழ்வு தற்போது பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. மேலும் உங்கள் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என்றும் உடனே இழப்பீடு உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும் தண்ணீர் இறங்கி வருகிறது, விரைவில் எல்லாம் சரி செய்யப்படும் என்றும் கனிமொழி அவர்கள் அந்த வீடியோவில் கூறியது கவனம் பெற்றுள்ளது. அத்துடன் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள் முழுவதும் ட்ரெண்டாகி வருகிறது. அதாவது கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியிலேயே முகாமிட்டு சற்றும் ஓய்வில்லாமல் ஓடி ஓடி களப்பணியாற்றி வருகிறார். அத்துடன் தினசரி இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கினார் கனிமொழி என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தூத்துக்குடி பொதுமக்களிடம் மிகவும் கனிவாகவும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகினார் கனிமொழி அவர்கள். இதன் காரணமாக தற்போது தூத்துக்குடி மக்கள் பலரும் kanimozhi MP அவர்களிடம் மிகவும் உரிமையாக பழகி வருகின்றனர். இதற்கிடையே தொகுதி மக்களிடையே கனிமொழி அவர்கள் பழகும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் அதனை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி பகுதியில் ஆய்வு பணிக்கு சென்றிருந்த kanimozhi MP அவர்களை உரிமையாக கையை பிடித்து தங்களது வீட்டிற்கு அழைத்து சென்ற தூத்துக்குடி பொதுமக்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.